அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் எங்கே திரும்பினாலும் ஒரு பேனர் இருக்குது, தமிழகத்தை தலைகுனிய வைக்க மாட்டேன் அப்படின்னு நம் மாண்புமிகு முதல்வர் ஸ்டாலின் ஐயா கையை இப்படி தூக்கி காமிச்சு புஜ பலத்துடன் அப்படி இருக்கிற ஒரு பேனர் எல்லா இடத்துலையுமே இருக்குது. எங்கள் மாவட்டம் மட்டும் இல்லை, உங்கள் மாவட்டத்திலையும் அந்த பேனர் நிச்சயம் இருக்கும். என்னமோ புரட்சி செய்ய வந்தவர் போல கையை இப்படி தூக்கிட்டு நிற்கிறாரு. நான் இதை பற்றி பேசக்கூடாதுன்னு தான் நினச்சேன். ஆனால் காலத்தின் கட்டாயம் இதை பற்றி பேச வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு. என்ன சார் தமிழ்நாட்டு தலைகுனிய வைக்க மாட்டேன்னு சொல்கிறீங்க? நீங்கள் ஆட்சி நடத்தின 4.5 ஆண்டு காலத்தில் பாதிக்கப்பட்ட மக்கள் எத்தனை நபர்கள் தெரியுமா? எத்தனை மக்கள் தலை குனிந்தவாறு நடக்கிறார்கள் என்று தெரியுமா? அதில் முக்கியமாக பாதிக்கப்பட்ட யார் தெரியுமா சார்? பெண்கள். நீங்கள் ஆட்சி செய்த 4.5 ஆண்டு கதையெல்லாம் பற்றி பேச வேண்டாம். கடந்த 2 ஆண்டுகளாக எத்தனை பெண்களை தலைகுனிய வச்சிருக்கீங்கன்னு தெரியுமா? பாலியல் பலாத்கார சம்பவங்கள் மட்டுமே 8726 சம்பவங்கள் 2 வருஷத்தில், 4 வருஷமா இல்லை, 2 வருஷத்தில் 8700க்கு மேற்பட்ட சம்பவங்கள். இதில் 3 வயது பிஞ்சு குழந்தை முதல் 80 வயது கிழவி வரை அடங்கும். பெண்களை தலைகுனிய வைத்த இன்னொரு சம்பவம் என்ன தெரியுமா? இலவச பேருந்து. இலவச பேருந்து என்னமோ நல்ல திட்டம் தான். ஆனால் இலவச பேருந்தையும் கொடுத்துட்டு உங்கள் அமைச்சர்கள் பேசுகிற பேச்சில் நம் தமிழ்நாட்டின் பெண்கள் தலைகுனிய வச்சிருக்கு. இது மட்டும் இல்லை, பெண்களை எவ்வளவு ஆபாசமாக பேச முடியுமோ அவ்வளவு ஆபாசமாக பேசி சைவம் வைணவம்னு அசிங்கப்படுத்தி ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையுமே தலைகுனிய வச்சிருக்கு உங்கள் திராவிட மாடல் அரசு. தமிழ்நாட்டு பெண்களை தலைகுனிய வைத்த திராவிட மாடல் ஆட்சியை 2026 வீட்டிற்கு அனுப்பி புரட்சி தலைவி அம்மா அவர்களின் ஆசியுடன் மீண்டும் பெண்களுக்கான அரசாங்கமாக எடப்பாடியார் தலைமையில் 2026 அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அமையும் என்பதை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.